தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய நாட்களிலே நாம் பலவித பிரச்சனைகளோடு, பலவித தேவைகளோடு, அநேக காரியங்களை குறித்து தேவனிடத்திலே நாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்திருப்போம். அது சுகபல ஆரோக்கியத்துக்காக இருக்கலாம், பொருளாதார தேவைகளுக்காக இருக்கலாம், கணவன் மனைவிகளுக்குள்ளே இருக்கும் சமாதான பிரச்சனையின் காரணமாகவோ, சொத்து பிரச்சனைகளுக்காகவோ, இது போன்று பலவித தேவைகளுக்காக நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு நாம் தேவனிடத்திலே விண்ணப்பம் ஏறெடுத்திருப்போம். அந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் உடனடியாக பதில் கிடைக்காது. அப்பொழுது நாம் மிகுந்த சோர்வுடனே இருப்போம். அந்த நேரத்தில் நாம் எந்த காரியங்களுக்காக தேவனிடத்திலே விண்ணப்பங்களை ஏறெடுத்திருக்கிறோமோ அந்த காரியங்களை குறித்தான செய்திகள் நம்மிடத்திலே வரும்பொழுது அது மிகுந்த கலக்கத்தை ஏற்படுத்தும். எப்படி என்றால், உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் நாம் டாக்டரிடத்திலே சென்று பரிசோதித்திருப்போம். அந்த பரிசோதனையின் முடிவு நமக்கு எது வர வேண்டாம் என்று நினைப்போமோ அதற்கு நேர்மாறான பதில்கள் நம்மிடத்திலே வரும். உதாரணமாக, வியாதி இருக்க வேண்டாம் என்று நாம் நினைப்போம். ஆனால் உங்களுக்கு இந்த வியாதி இருக்கிறது என்று மருத்துவர் சொல்லும் பொழுது நாம் மிகவும் மனமுடைந்து விடுவோம். இதே போல பலவிதமான பிரச்சனைகளுக்கு பலவிதமான காரணங்களினால நம்மை சோர்வு உண்டாக்குகிற நிலைமை அந்த செய்திகளை கேட்பதினால் நமக்கு ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் பலனற்று போய்விடுகிறோம். இன்னும் சொல்ல போனால், நாம் ஆண்டவருடைய சமூகத்திற்கு போகும் பொழுது அந்த காரியங்களை குறித்ததான செய்தி நம்மை மீண்டும் மீண்டும் பாதிப்புக்குள்ளாக நடத்துகிறது. அப்பொழுது நம் எண்ணத்திற்குள்ளே நாம் விசுவாசித்து தானே ஆண்டவரிடத்திலே கேட்கிறோம், அதற்காக காத்து கொண்டிருக்கிறோமே, ஏன் தாமதமாகி கொண்டிருக்கிறது என்ற பல குழப்பங்கள் நமக்குள் ஏற்படும். ஆனால் ஏன் தாமதமாகிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கர்த்தராகிய இயேசு ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது ஜெப ஆலய தலைவர்களில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து, என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து உமது கையை அவள் மேல் வையும், அப்பொழுது அவள் பிழைப்பாள் என்று மிகவும் ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொள்கிறான். அதன் பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய விசுவாசத்தின்படி அந்த மகளை குணப்படுத்த வேண்டும் என்று அவனுடனே கூட போகிறார். அப்பொழுது 12 வருடமாய் இரத்தப்போக்கு வியாதியுடைய ஒரு பெண் மருத்துவர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தன் ஆஸ்திகள் எல்லாம் செலவழித்தும் ஒரு முன்னேற்றமும் அடையாமல் தன்னுடைய வியாதி முழுவதும் குணமடையாகாமல் மிகுந்த வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு பெண். அவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் குணமாவேன் என்று சொல்லி தன் உள்ளத்திலே எண்ணிக்கொண்டு அவருக்கு பின்னாக வந்து தொட்டு குணமாகிறாள். இந்த சம்பவத்தினாலே சிறிது நேரம் தாமதமாகிறது. அந்த சமயத்திலே யவீருவினுடைய உறவினர்கள் வந்து, உங்களுடைய குமாரத்தை மரித்துவிட்டாள், ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்று அவரிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யவீருவை பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி அவனுடனே கூட போய் அவன் எப்படி விசுவாசித்தானோ அதன் பிரகாரமாகவே அவளுடைய மகளின் கையை பிடித்து, மகளே எழுந்திரு என்று சொல்லி அவளை உயிருடன் எழுப்புகிறார். அந்த இடத்திலே அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் அவனுடைய உறவினர்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டு திகைத்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவனுடைய விண்ணப்பத்தின்படி தேவரீர் அவனுக்கு அவ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்கிறார். இந்த சம்பவத்தின் பின்னால் இவனுடைய விண்ணப்பத்திற்குள்ளே இன்னொரு அதிசயம் அங்கே நிகழ வேண்டியதாக இருக்கிறது. அதாவது இவனுடைய மகள் 12 வருடமாக மரண அவஸ்தைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறாள். அதே போல 12 வருடமாக ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீயும் பயங்கர அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த ஸ்திரீ குணமாக்கப்படுதல் எவ்வாறு நடைபெறுகிறது என்றால், அந்த ஸ்திரீ குணமாக்கப்பட்டது யவீருவின் விண்ணப்பத்திற்குள்ளே இருந்துதான் அவள் குணமாக்கப்பட்டாள். எப்படி என்றால், யவீரு ஆண்டவரை நோக்கி அழைக்கும் பொழுது அவர் பயணிக்கிறார். அந்த சமயத்தில் இந்த பெண் இயேசு கிறிஸ்துவை தொடுகிறாள். இந்த சம்பவத்திற்குள்ளாக இரண்டு அற்புதங்கள் நடக்கிறது. அவனுடைய விண்ணப்பத்திற்குள்ளாக மற்றொரு அற்புதமும் நடக்கிறது. விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், உலகை உருவாவதற்கு முன்பே உலகை உருவாக்கினவர் அவருக்குள்ளாக நம்மை முன்குறித்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் எல்லோரும் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய தேவை என்ன என்பதை நாம் கேட்கும் முன்னே அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய வசனங்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்புக்குள்ளாக பிணைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும் மற்றொருவருடைய வாழ்க்கைக்குள்ளே பிணைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரமாய் நாம் கேட்கப்படும் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கப்படுகிறது. எப்படியெனில், ஒரு முழு நேர ஊழியக்காரர் தேவனையே சார்ந்திருக்கிறார். அவர் ஆண்டவரிடத்திலே தனக்கான தேவையை ஒன்றை கேட்கும் பொழுது அந்த தேவையை எப்படி ஆண்டவர் நிறைவேற்றுகிறார் என்றால், அவரை விசுவாசிக்கிற இன்னொருவரை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். அவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறவர் கர்த்தருக்குள்ளாக இவருடைய தேவையை சந்திக்கிறார். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு விசுவாசி கர்த்தருக்குள்ளிருந்து ஒரு விதையை விதைக்கிறான். அது நூறத்தனையாக பலன் தர வேண்டும் என்று அவன் வேண்டி அந்த விதையை விதைக்கிறான். அந்த விதை வளர்ந்து அது அவன் எதிர்பார்த்த பிரகாரமாய் அநேக பலனை கொடுக்கிறது. அது இவனுக்கு மாத்திரமல்ல, அவனை சார்ந்திருக்கிற மற்றவர்களுக்கும் அது பலன் தருகிறது. இந்த விசுவாசி விதைத்த விதையின் பலன் அவனுக்கு மாத்திரமல்ல, உணவு தேவைக்காக தேவனை விண்ணப்பிக்கிற மற்றொருவரின் தேவைகளையும் அது நிவர்த்தி செய்கிறது. அதுபோலதான் இந்த சம்பவங்களிலும் நடந்திருக்கிறது. நம்மளுடைய தேவைகளும் இந்த சம்பவத்தை போலதான். நாம் ஆண்டவரிடத்திலே ஒரு காரியத்தை குறித்து நாம் விண்ணப்பித்திருக்கிறோம் என்றால், அந்த விண்ணப்பம் தாமதமாகிறது என்றால், அந்த தாமதத்திற்குள்ளே மற்றொருவர் நாம் கேட்கும் விண்ணப்பத்தின் மூலமாக பயன் அடைகிறார்.
என்பதற்காக தான் அது தாமதிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் தைரியமாகவும் உற்சாகமாகவும் ஆண்டவரை எப்பொழுதும் போல துதித்து ஜெபித்து கனப்படுத்தி அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அந்த இடத்திலே நாம் சோர்வடையக்கூடாது. ஏனெனில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாக வரும், அது தாமதிப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆக நீங்கள் என்ன விண்ணப்பத்தோடு தேவனிடத்திலே விண்ணப்பித்திருக்கிறீர்களோ அந்த எல்லா விண்ணப்பத்திற்கும் ஆண்டவருடைய பதில், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு.